எல்லோருக்கும் இனிய வணக்கம். திருப்பாவையினுடைய இரண்டாவது பாசுரம் இன்றைய பாசுரம். நேற்று மார்கழி திங்கள் அப்படின்னுட்டு மார்கழி மாதம் திங்கக்கிழமையா இருந்தது அந்த பாசுரம். இன்னைக்கு என்ன பாசுரம் தெரியுமா? இன்னைக்கு பாசுரத்தை வையம் என்று ஆரம்பிக்கிறார். Vaiyathu Vazhveergal அப்படின்னுட்டு ஆரம்பிக்கக்கூடிய ரெண்டாவது ஒரு பாசுரம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இப்ப செவ்வாய் என்பது பூமிக்கு உரிய ஒரு நாள். இந்த வையம் என்கிற அந்த சொல்லும் இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை எவ்வளவு பொருத்தமா இருக்கு பாருங்க. Vaiyathu Vazhveergal நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலோரம்பாவாய் என்கிறது இந்த அற்புதமான பாசுரம். இந்த பாசுரத்துல ரொம்ப அழகா ஆண்டாள் சொல்லுகின்றாள், என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது. ஒரு மனுஷன் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதுதான். சில பேர் எது செய்யக்கூடாதோ அந்த விஷயத்தை மெனக்கிட்டு செய்வாங்க, எது செய்யணுமோ அதை செய்ய மாட்டாங்க. அதனால வாழ்க்கையில தோல்வி வரும். அதை தான் சொல்றாரு திருவள்ளுவர். சொல்லுகின்ற பொழுது ரொம்ப அருமையா சொல்றாரு, செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையாலும் கெடும் என்கிறார். செய்தக்க அல்ல செய்யக்கெடும், எது செய்யக்கூடாதோ செய்தக்க அல்ல செய்யக்கெடும், அதை செஞ்சா கெட்டு போயிடுவான் இல்லையா? எதை செய்யணுமோ அதை செய்யாம இருந்தாலும் கெட்டு போயிடுவான். இந்த இடத்துல ஆகையினால என்ன சொல்றா, விடுவது ஆறு பெறுவது ஆறு. இந்த ஆறுங்கிறது சம்பிரதாயத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த ஆறு விஷயத்தை சொல்லித்தான் ராமானுஜருக்கு காஞ்சி வரதன் ஆறு விஷயத்தை சொல்றார். இந்த ஆறு விஷயம்தான் வைஷ்ணவத்துக்கு சித்தாந்தமா இன்னைக்கு தேதி வரைக்கும் இருக்கு. இதே மாதிரி இதுலேயும் ஆறு என்கிற விஷயத்தை காட்டி கொடுக்கிறாள் ஆண்டாள். அதுதான் உய்யுமாறு எண்ணி. அதை தான் நம்ம கெட்டியா பிடிச்சிக்கணும். இந்த ஆறு விஷயத்தை பிடிச்சா போறோம். Vaiyathu Vazhveergal, இந்த வழியை தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்க வாழ தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். நாமும் நம் பாவைக்கு, நாமும்னு சொல்ற எந்த இடத்துல இருந்தாலும் விட்டு தரது கிடையாது. பொதுவாகவே இதுக்கு கோஷ்டி கானம்னு பேர். திருப்பாவை எப்ப பார்த்தீங்கன்னா ஒத்தாள் உட்கார்ந்து திருப்பாவை எங்கேயும் பாராயணம் பண்ண மாட்டாங்க, சேவிக்க மாட்டாங்க, பாட மாட்டாங்க. அது அவ்வளவு சுகம் கிடையாது. ஒரு 10 பேர் செய்யணும் பஜனை பாருங்க, ஒரு 10 பேர் போட்டுக்கிட்டே போவாங்க இல்லையா? அதனால நாமும் என்கிற பன்மை வார்த்தை இதுல ரொம்ப அழுத்தமா இருக்கும். இப்ப Vaiyathu Vazhveergal நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள், செய்யும் கிரிசைகள், என்ன காரியத்தை செய்ய போறோமோ அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இது சங்கல்பம்னுட்டு பேர். இதெல்லாம் செய்வேன் இதெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னுட்டு நினைச்சுக்கிட்டு ஒரு காரியத்தை செய்யணும்.
செய்யும் கிரிசைகள் கேளீரோ. இங்க எல்லாம் வந்து கேளீர் கேளீர்னா ரெண்டு விஷயம் இருக்குங்க. கேட்கணும்னுட்டு அர்த்தம், கேட்கிறவன் யாரா வந்தா உறவினன். கேளீர்னா உறவுன்னுட்டு அர்த்தம். யாரு உறவு? இதுல யாரு உறவாக இருக்கிறாங்க? பகவத் சம்பந்தம் உடையவர்களெல்லாம் ஒருவருக்கு ஒருவர் கேளீர். ஆகையினால் அப்படிப்பட்ட ஒரு விஷயம். Vaiyathu Vazhveergal, வையத்தில் வாழ்வதற்காக வாழ்தல்னு சொன்னா பக்தியோடு இருத்தல். இந்த ஆத்மாவுக்கு என்ன மெய்மையோ, எது வந்து இந்த ஆத்மாவுக்கு உஜ்ஜீவனமோ, எது இந்த ஆத்மாவுக்கு சோறு போடுமோ, எது இந்த ஆத்மாவை வளர்க்குமோ, எது இந்த ஆத்மாவை உத்தாரணம் செய்யுமோ, எது இந்த ஆத்மாவை தூக்கி நிறுத்துமோ, அந்த விஷயங்கள் தான், அந்த விஷயங்களை பின்பற்றுபவர்கள் தான் வையத்துள் வாழ்பவர்கள் என்று அர்த்தம். Vaiyathu Vazhveergal நாமும் நம்பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளீரோ. பார்க்கடலுள் பையத்து என்ற பரமனடிபாடி. அதுல என்ன சொல்றான்? நாராயணனேன்னு பரவாசுதேவனை சொன்னான். இதுல பையத்து என்ற பரமனடிபாடின்னு சொல்லி ஷீராப்திநாதன் பார்க்கடலில் யோகு செய்யும் பெருமாளாக இருக்கக்கூடிய அந்த பெருமாளை இந்த இடத்திலே அழைத்து அவனுடைய பெயரை பாடுங்கள். பரமன் அடிபாடி, யாரை பாடணும்? அவனுடைய திருவடியை பாடு. என்ன செய்யணும்? நெய்யுண்ணோம், சிலதெல்லாம் விட்டுண்ணோம்னு சொல்றா. நெய்யுண்ணோம், பாலுண்ணோம், இதெல்லாம் செய்ய மாட்டோம். ஏன்னா இதெல்லாம் பின்னாடி செய்வோம். இப்பொழுதைக்கு பக்தி தலை காட்டாத வரை ஏதாவது ஒண்ணு இல்லைங்க. எடுத்த எடுப்புலயே சில பேர் பெட் காப்பி குடிக்கிறாங்க, ஏதாவது ஒண்ணு சாப்பிட்றாங்க இல்லையா? பூஜை பண்ணிட்டு தானே சாப்பிடணும். அது வரை எது கொடுத்தாலும் சாப்பிடக்கூடாது இல்லையா? சாதாரண வாழ்வியல் எடுத்துக்கோங்க. சில பேர் சொல்லுவாங்க, எதுக்கு தான் நான் தொட மாட்டேன், பூஜை பண்ணிட்டு தான் சாப்பிடுவேன், 10 ஆனாலும் 11 ஆனாலும் 12 ஆனாலும் அப்படி இருக்கிறாங்க இல்லையா? அதுக்கு முன்னாடி வேணான்னு சொன்னா என்ன அர்த்தம்? பூஜை பண்ண பிறகு வேணும்னுட்டு அர்த்தம். அதுதான் அர்த்தம். நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியும். எல்லா அலங்காரம் எம்பெருமானுக்காக உள்ளதுதான். நம்ம ஏன் அலங்காரமா அதாவது இன்னொரு விஷயம் சொல்றோம் பாருங்க. அதாவது தலை வாரிக்கிட்டு பொட்டு வச்சுக்கிட்டு நல்ல முகத்தை கழுவிக்கிட்டு திருமண் எல்லாம் இட்டுக்கிட்டு போயிட்டு தான் பூஜை பண்ணணும். நல்லா அங்க திருப்தியா நல்ல சுத்தமான ஆடைகளை அணிந்து கொண்டு தான் போகணும். அப்படி என்ன அர்த்தம்? மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியும்னு சொன்னா பூஜை செய்யாத வரைக்கும் இதெல்லாம் நமக்கு தோதுப்படாதுன்னு அர்த்தம். கிருஷ்ண பக்தி கிடைக்காத வரைக்கும் இது கிடையாது. இது உலகியலா இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நமக்கு வேண்டாம், அவனுடைய பிரசாதமாகத்தான் எல்லாம் வேண்டும் அப்படின்னு சொல்லுகின்ற கருத்து இந்த கருத்து. நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியும் செய்யாதன செய்யோம். ஒரே அடியில லிஸ்ட் போட்டா செய்யாதன யாரெல்லாம் முன்னாடி பெரியவங்க செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்களோ போய் நோண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன் செய்யக்கூடாது, ஏன் செய்யக்கூடாதுன்னு. செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாதுதான், அது உனக்கு வரும்போது தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? செய்யாதன செய்வோம். நம்மளை விட அதிபுத்திசாலிகளான முன்னோர்கள் இதை செய்யக்கூடாதுன்னு சொன்னா செய்யாம இருந்துறது தானே நல்லது. ஏய் அங்க போவாதேன்னு சொன்னா போகாம இருக்கிறது தானே நல்லது. நான் போவேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? செய்யாதன செய்யும் தீக்குறளை சென்றோதோம்.
தீக்குறள் தீக்குறள் என்று சொல்றது ரொம்ப முக்கியம். இப்போ அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அதனால தான் ஆண்டாள் ஒரு 1300 1400 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டார். எடுத்த எடுப்புல நம்பத்தக்க செய்தி, நம்பத்தகாத செய்தி, வேண்டிய செய்தி, வேண்டாத செய்தி. காலையில் எடுக்கிறான் ஃபோனை வச்சு டக்கு டக்கு டக்குன்னு 100 பேருக்கு ஃபார்வர்ட் பண்றான். அந்த செய்தி நல்ல செய்தியா இல்லை என்ன செய்தி அது, அந்த செய்தி நமக்கு தேவைதானா? அதெல்லாம் கிடையாது. அது ஒரு கெட்ட செய்தியா இருந்தாலும் தீக்குறளை சென்றோதம் மெனக்கிட்டு போய் போடுறான் இல்லையா? நமக்கு சம்பந்தம் இல்லாத செய்தி, தெளிவில்லாத செய்தி, நம்ம கன்ஃபார்ம் பண்ணாத செய்தி, பிறருக்கு ஆபத்து தரக்கூடிய, அது உண்மையா இருந்தா கூட பிறர் ஆபத்து தரக்கூடிய செய்தி சென்று ஓதோம். பொய் சொல்ல மாட்டோம். பொய் சொல்லாமனா வந்தா சொல்வியானா வந்தாலும் சொல்ல மாட்டோம். சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி, இதெல்லாம் செய்யக்கூடியது. ஐயம் பிச்சை. ஐயம் என்ன அர்த்தம்? ஐயம் என்பது தகுதி உடையவருக்கு கொடுக்கக்கூடிய தட்சணை. பிச்சை என்பது சன்னியாசிகளுக்கும் பிரம்மச்சாரிகளுக்கும் செய்ய வேண்டியது. அதாவது ஒரு உணவை எடுத்துக்கிட்டோம்னா முதல்ல அந்த காலத்துல ஒரு சிஸ்டம் வச்சிருந்தாங்க. உணவை எடுத்து காலையில சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பிடி எடுத்து பிரம்மச்சாரிக்கு வை, ஒரு பிடி எடுத்து சன்னியாசிக்கு வை, இது ரெண்டு பேருக்கும் கொடு அப்படின்னுட்டு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நீ சாப்பிடணும்னுட்டு சொல்லுது. அதனால ஐயம் பிச்சை ஆந்தனையும் கைகாட்டி, ஐயோ நான் இவ்வளவு தர்மம் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லாத. சில பேர் ஒத்த டியூப்லைட் எழுதி வச்சுக்கிட்டு அந்த டியூப்லைட் மறையிற அளவுக்கு பேர் போட்டுப்பான் இல்லையா? அப்படி செய்யாத. ஆந்தனையும் கைகாட்டி, இன்னும் நிறைய செஞ்சிருக்கலாமே, செய்ய முடியவில்லையேன்னு நினை. ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேல் உரம்பாவை. எதை செஞ்சாலும் மகிழ்ச்சியோட செய்ய. ஐயோ கடங்காரன் வந்துட்டான் அப்படின்னுட்டு நினைச்சுக்கிட்டு செய்யாது. அப்ப என்ன செய்யணும்? நெய்யுண்ணோம், பாலுண்ணோம், மையிட்டெழுதோம், மலரிட்டு நாம் முடியும், செய்யாதன செய்யும், தீக்குறளை சென்றோதம். 6 விஷயம் செய்யக்கூடாது. எது செய்யலாம்? நாட்காலே நீராடி, மன தூய்மை உடல் தூய்மை ரெண்டு தூய்மையும் கிடைக்கும். நாட்காலே நீராடி ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி, ஆச்சா உய்யுமாறு எண்ணி இல்லையா, உகந்து, இப்படி 6 விஷயங்கள் இருக்குது இல்லையா? இந்த 6 விஷயத்தை பின்பற்றினால் எம்பெருமானுடைய திருவருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று சொல்லுகின்ற அற்புதமான பாட்டு இந்த பாட்டு.